குற்றம் நடந்தது என்ன?
திட்டமிட்ட குற்றவாளியும் போதைப்பொருள் வர்த்தகருமாக கருதப்படும் கரந்தெனிய சுத்தாவின் உதவியாளர் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
அவர்களிடம் இருந்து ஹெரோயின் மற்றும் கைத்துப்பாக்கி ஒன்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. எல்பிட்டிய போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட வதுரவில சந்தியில் விசேட அதிரடிப்படையினர் நேற்று மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது கைத்துப்பாக்கியுடன் 1 கிராம் 200 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப்பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. துபாயில் இருந்து இலங்கைக்கு வரி செலுத்தாமல் சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட் தொகையுடன் சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் கட்டுநாயக்க விமான நிலைய பிரிவினரால் சந்தேக நபர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பாணந்துறை பிரதேசத்தை சேர்ந்த 30 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. சந்தேக நபரிடம் இருந்து 20,000 சட்டவிரோத சிகரெட்டுகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் கட்டுநாயக்க விமான நிலைய பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. பதுளை ஹீந்தகுட பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பெண் ஒருவர் காயமடைந்துள்ளார். 2 பிள்ளைகளின் தாயான 33 வயதுடைய பெண் ஒருவரே இந்த சம்பவத்தில் காயமடைந்து பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமது கணவருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை அடுத்து குறித்த பெண்ணின் கணவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் குறித்த பெண்ணின் கணவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பதுளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் படுகொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட மேல்மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் அமல் சில்வா நாளை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கடுவலை பதில் நீதவான் இதற்கான உத்தரவை பிறப்பித்துள்ளார். கடந்த 29ஆம் திகதி காலை அமல் சில்வா கைது செய்யப்பட்டு பின்னர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். கொலையை செய்ய வந்த நபர்களுக்கு தங்குமிட வசதி மற்றும் ஆதரவை வழங்கிய குற்றச்சாட்டின் கீழ் மேல் மாகாண தெற்கு குற்றப்பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டார். கடந்த ஜூலை மாதம் 8ஆம் திகதி அத்துருகிரிய நகரில் கிளப் வசந்த என்பவரை சுட்டுக் கொன்றதற்காக போலீசாரால் தேடப்பட்டு வந்த துப்பாக்கிதாரி மற்றும் காரின் சாரதி ஆகியோர் கடந்த 28ஆம் திகதி இரவு பாணந்துறை குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த முன்னாள் மாகாண சபை உறுப்பினரை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.